கொஞ்ச நாளாவே வாட்ஸ்அப்ல வந்து அப்டேட் நிறைய புதுசு புதுசா வந்துகிட்டே இருக்கு. அந்த அப்டேட் வந்து ரெண்டு அப்டேட் என்ன அப்டேட் அப்படின்னு பத்தி பார்க்க போறோம் இன்னைக்கு. முதல்ல வாட்ஸ்அப் அப்டேட் பண்ணிருக்கீங்களா இல்லையான்னு முதல்ல பாத்துக்கோங்க. அப்டேட் பண்ணிக்கோங்க. அப்டேட் பண்ணிட்டு முதல்ல என்னன்னா வாட்ஸ்அப்ல உள்ள செட்டிங்ஸ் போங்க. செட்டிங்ஸ்ல போனா சாட் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இந்த சாட்டுக்குள்ள உள்ள போங்க. உள்ள போய் அப்படியே ரோல் பண்ணி பார்க்கும்போது கீழே வந்து வாய்ஸ் மெசேஜ் ரீகிரிப்ட் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இந்த ரீகிரிப்டை வந்து ஆன் பண்ணாம இருந்தா ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. ஆன் பண்ணி வச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு எப்பயுமே ஆடியோ ரெக்கார்டுங்க வந்து நிறைய வந்து ஃப்ரெண்ட்ஸுங்க அனுப்பும் போது அந்த ஆடியோ ரெக்கார்டை வந்து நீங்க அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணி அப்படியே கன்வெர்ட் பண்ணி இங்கிலீஷ்ல மாத்தி நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அந்த ஆடியோவை ஓப்பன் பண்ணி பார்த்து. ரெண்டாவது அப்டேட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வாட்ஸ்அப்ல என்ன அப்டேட் வந்திருக்கு பாத்தீங்கன்னா கேமரா ஓபன் பண்ணுங்க. கேமரா பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா வீடியோ நோட் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இந்த வீடியோ நோட்டை நீங்க ஓகே பண்ணுங்க. ஓகே பண்ணி பார்த்தலாம் அந்த வீடியோ நோட்ல என்னென்ன ஆப்ஷன் வந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா வீடியோ நோட்டை ஓபன் பண்ணா முதல்ல வந்து சர்க்கிளா வரும். சர்க்கிள்ல வந்து நீங்க முதல்ல வந்து வீடியோ எடுத்துக்கலாம். வீடியோ எடுத்தது இல்லாம அந்த வீடியோவுக்கு நிறைய ஃபில்டர் போட்டுக்கலாம். ஃபில்டர் போட்டது இல்லாம பேக்ரவுண்டும் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் வந்திருக்கு. அது இல்லாம நீங்க ஒரு இருட்டுல நிக்கிறீங்க அப்படின்னா கூட உங்களுக்கு பிளாஷ் லைட் ஆன் பண்றதுக்கான ஆப்ஷனும் அதுல வந்து. இனிமே ஏர்டெல்னாலும் சரி, ஜியோனாலும் சரி, பிஎஸ்என்எல்னாலும் சரி, எந்த நம்பர்னாலும் சரி ரீசார்ஜ் பண்ணுங்க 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 உங்களை டார்ச்சர் பண்ண முடியாது. இல்ல அங்க வந்து உங்களுக்கு சிம்மை வந்து டீஆக்டிவேட் பண்ணிடுறான் அப்படிங்கிற மாதிரி மிரட்டவும் முடியாது.
செஞ்சிருதையும் செஞ்சு விட்டு குடிக்கிறத பாரு, திருவிழாவுல காணாம.
புது ரூல்ஸ் வந்து டிராய் ஒன்று போட்டிருக்காரு. ஏற்கனவே ஒரு ரூல்ஸ் போட்டிருந்தாரு, ரீசார்ஜ் கட்டணம் வந்து உயர்வா இருக்கு, கால் கட்டணம் வந்து தேவையில்லாத கட்டணம் வந்து குறைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு திட்டம் போட்டிருந்தாரு. இந்த திட்டம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் நம்பர் ரீடென்ஷன் திட்டம் அப்படிங்கிற மாதிரி ஒரு திட்டத்தை அறிவிச்சிருக்காரு. இந்த திட்டத்துல வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா ஏர்டெல், ஜியோ, வோடாபோன் இந்த மாதிரி இது பயன்படுத்துறவங்க, பிஎஸ்என்எல் எல்லா சிம்மே பயன்படுத்துறவங்க என்னன்னா வெறும் ரீசார்ஜ் பண்ணாம நீங்க பண்ணியிருந்தீங்கன்னா ஒரு இருபது ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணா போதும், தொண்ணூறு நாளைக்கு நீங்க பயன்படுத்திக்கலாம். ரீசார்ஜ் பண்ணாம யூஸ் பண்ணிக்கலாம். தொண்ணூறு நாளைக்கு மேலே வந்து நீங்க பயன்படுத்தணும்னு நினைச்சீங்கன்னா ஒரு இருபது ரூபாய் சார்ஜஸ் மட்டும் கட்டணம் பிடிப்பாங்க. பிடிச்சுதான் மேற்கொண்டு ஒரு மாசத்துக்கு நீங்க எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம் அந்த திட்டத்துல இருந்து. இனிமே ரீசார்ஜ் பண்ணனா யாருமே நம்மளை கேட்க முடியாது. வெறும் இருபது ரூபா வந்து சார்ஜஸ் மட்டும் பிடிச்சிட்டா.
இத நீ கடைசி வரைக்கும் ஃபாலோ பண்ற.
இந்த திட்டத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. நிறைய பேர் Instagramல வீடியோ பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. வீடியோ பார்த்தது இல்லாம உங்களுக்கு பிடிச்ச வீடியோவா இருக்கும். இந்த பிடிச்ச வீடியோவை நம்ம ஆடியோ ரிங்டோனா வச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி யோசிப்பீங்க. இதை எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத பத்தி நீங்க நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம Instagram பேஜை ஃபாலோ பண்ணலன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு நீங்க என்ன பண்ணிச்சீங்கன்னா முதல்ல Instagramல உள்ள போங்க. உள்ள போய் உங்களுக்கு பிடிச்ச வீடியோவோ ஆடியோவோ நீங்க தேர்ந்தெடுத்துக்கோங்க. அதை காப்பி பேஸ்ட் பண்ணிக்கோங்க. காப்பி பேஸ்ட் பண்ணி உங்க மொபைல் உள்ள ப்ரௌசர்ல உள்ள போங்க. என்ன சர்ச் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா Instagram audio downloader அப்படிங்கிற மாதிரி நீங்க சர்ச் பண்ணுங்க. சர்ச் பண்ணி முதல்ல உள்ள வெப்சைட்ல உள்ள போங்க. உள்ள போய் நீங்க இந்த மாதிரி காப்பி பேஸ்ட் பண்ணதை வந்து நீங்க பேஸ்ட் பண்ணிக்கோங்க. பேஸ்ட் பண்ணி உங்களுக்கு அந்த ஆடியோவோ வீடியோவோ நீங்க டவுன்லோட் பண்ணிக்கலாம். டவுன்லோட் பண்ணி உங்களுக்கு நினைச்ச ஆடியோ வந்து நீங்க ரிங்டோனா வச்சுக்கலாம். இந்த வீடியோவை அடிக்கடி ரிங்டோன் மாத்துற ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க.
எப்படின்னு?
எல்லாம் தொலைநோக்கு பார்வையோட போகணும்டா, தெரிஞ்சுக்க.
சரி வாங்க போலாம். சரி வாங்க. ஆ, வீட்டுக்கு தான்.
நீங்க எங்க வர்றீங்க? பழக்க வழக்கம்லாம் பஞ்சாயத்தோட இருக்கணும். பாத்ரூம் வரைக்கும் வந்துட்டு பல்லு விளக்கிட்டு குளிச்சிட்டு சாப்பிடுற வேலையெல்லாம் வச்சுக்க கூடாது, தெரியுதா?